இப்போ ஃபாரின் மாதிரி இருக்கு மாதிரி இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு கார் பார்க்க முடியாது. ஒரே டோர்,
அப்படிங்களா? ஒரே டோருங்களா?
ஒரே டோர்.
ஓ.
வண்டி சூப்பராக இருக்குது. இன்ஜின், டயர், அண்டர் பார்ட்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது. ஏசி ஃபுல் கூலிங்.
ஆ.
இது விஎக்ஸ்ஐ பெட்ரோல்.
விஎக்ஸ்ஐ பெட்ரோல் பெட்ரோல் வண்டி.
ஆமாங்க, பெட்ரோல் மட்டும்தான்.
ஆ,
மற்றபடி இன்ஜின் இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க.
சரிங்க
விஎக்ஸ்ஐங்க பெட்ரோல் ப்ளஸ்ஸு எல்பிஜி எண்டாஸுங்க.
சரிங்கண்ணா. ஆ,
மற்றபடி டயர் பாயிண்ட்டு எல்லாம் இன்டீரியர்லாம் ஜம்முன்னு இருக்கும். ஏசி குட் கண்டிஷனு.
இதோட விலைண்ணா?
ஆனால் ரொம்ப சீப்பாக ரெண்டு பத்து கேட்குறேன்.
ரெண்டு பத்து.
ஆமாங்க, ரெண்டரை வருஷம் எஃப்சி லைவில் இருக்குது. ஆனால் கோயம்புத்தூர் வண்டினால் இது என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா ஒரே ஓனருங்க, ஒரே ஓனருங்க.
ஒரே ஓனருங்களா? ஆ,
ஆனால் ஐம்பத்தி ரெண்டு ரூபா கேட்குதுங்க.
சரிங்கண்ணா.
ஐம்பது ரூபாய் உடச்சி கொடுக்கலாங்க.
ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஆமாங்க ஆமாங்க. அறுபது ரூபா கோட் பண்ணியிருக்கேன். நெகோசியபிள் தான், வர சொல்லுங்க, பேசிக்கலாம்.
ஓகே.
அண்ணா வணக்கம்ங்கண்ணா. அண்ணா இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டாட்டா இண்டிகா டிஎல்எஸ்ஸுங்க, பவர் ஸ்டேரிங் ஏசி, ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, ஓனர் நாலுங்க. அண்ணா டீ சரண்டருங்கண்ணா. பக்காவாக லைஃப் டேக்ஸ் கட்டி ஓன் போர்டு ஆக்கிட்டோம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே. வண்டி குட் கண்டிஷன் தான், சஸ்பென்சர்லேருந்து இன்ஜின்லேருந்து எல்லாம் சூப்பராக இருக்குது. வாங்க இன்டீரியல் பார்க்கலாம்.
டயர் கண்டிஷன்னா?
எல்லாமே குட் கண்டிஷன் தான், ரன்னிங் கண்டிஷன் தான். ஆனால் இப்போ தான் ஆயிரம் கிலோமீட்டர் போயிட்டு வந்துருக்கீங்க தூத்துக்குடி வரைக்கும்.
ஓ, அப்படிங்களா?
அப் அண்ட் டவுன் அப்படியே ஒரு ரவுண்டு டூர் போயிட்டு வந்தோங்க.
தூ தூத்துக்குடியே போயிட்டு வந்தாச்சுங்க.
நல்லா இருக்கு. ஆமாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க டீசல் வண்டி இண்டிகா இல்லையே, இண்டிகா இல்லை, இது ஒன்று தான் அமைஞ்சது.
சரிங்கண்ணா. ம். இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படிண்ணா இருக்கு?
இன்ஜின் அருமையாக இருக்குண்ணா. இங்கே தெளிவில்லைன்னா வண்டி உள்ளே வரவிட மாட்டேங்குங்க.
இல்லை, தூத்துக்குடி வரைக்கும் போயிருக்குதுன்னா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை.
ஆமாம், தூத்துக்குடி திருச்செந்தூர்லாம் போயிட்டு இருந்தோங்க.
அப்படிங்களா? இதோட ப்ரைஸுண்ணா?
ஆனால் எஃப்சி இன்சூரன்ஸு எடுக்கணுங்க, அதை சொல்லிடணும்ல.
ஆ,
அறுபது ரூபா கோட் பண்ணியிருக்கேன். நெகோசியபிள் தான், வர சொல்லுங்க, பேசிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
ஓகே. இது பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரடுங்க, தொண்ணூற்றி எட்டு மாடலு. ஆனால் வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு மாதிரி இருக்கும். பாடி சூப்பராக இருக்குது. இன்ஜின் குட் கண்டிஷனுங்க, டயர் பாயிண்ட் நல்லா இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை. இந்த ஓட்டி பழகிறதுக்காக நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அருமையான வண்டி. வாங்க இன்டீரியல் பார்க்கலாம்.
வண்டி கோயம்புத்தூர் வண்டிங்கண்ணா?
சூப்பர் வண்டி, லோக்கல் நம்பருங்க.
ஆ,
லெதர் சீட் கவரு. வண்டி வச்சுருந்தவங்க நல்லா தரமாக வச்சுருந்தாங்க.
என்ன மாடல் சொன்னீங்கன்னா?
ஆனால் நைன்ட்டி எயிட்டுங்க.
ஆ
ஆனால் வண்டி பார்க்குறதுக்கு ரெண்டாயிரத்தி நாலு மாதிரி இருக்கும்.
பரவாயில்லைங்க.
பாடி லைன்லாம் பாருங்கள், ஒரு இடத்துல கூட சின்ன டென்ட்டு கூட கிடையாது.
ஆ தொண்ணூத்தெட்டு மாடலு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது இல்லைங்களா?
ம் இந்த அளவுக்கு இருக்குதுன்னா பெரிய விஷயம்.
ஆ இதோட ப்ரைஸுங்கண்ணா?
ஆனால் ஐம்பத்தி ரெண்டு ரூபா கேட்குதுங்க.
சரிங்கண்ணா, ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
ஐம்பது ரூபாய் உடச்சி கொடுக்கலாங்க. ஆமாங்க ஆமாங்க.
சரிங்கண்ணா. அண்ணா அடுத்தது எயிட் ஹண்ட்ரடுங்களா?
அண்ணா ஆமாங்கண்ணா. எயிட் ஹண்ட்ரட் இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியே இல்லாமல் இருந்ததுங்க. இப்போ நம்மள்ட்ட ஒரு நாலு வண்டி வந்துருச்சுங்க.
ஓ, நாலு வண்டி இருக்குது.
ஆமாங்க.
ஆ இதோட மாடல்ண்ணா?
ஆனால் இது ரெண்டாயிரத்தி நாலுங்க, மூணு ஓனருங்க.
சரிங்கண்ணா.
எஃப்சி இன்சூரன்ஸு எடுக்கணுங்க.
ஆ
மற்றபடி டயர் பாயிண்ட்டு இன்ஜின் எல்லாமே அருமையாக இருக்குங்க. ஓனர் மூணு ஓனருங்க.
சரிங்கண்ணா.
வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். எயிட் ஹண்ட்ரட் நிறைய பேர் கேட்டாங்க, அதனால தான் வர வச்சுருங்க.
ஓகேங்கண்ணா. நிறையா எயிட் ஹண்ட்ரடு நிறையா விரும்புகிறாங்க.
ஆனால் நிறைய ஓட்டி பழகிறதுக்கு நிறைய கேட்குறாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
லோக்கல் யூஸ்க்கு பெரிய வண்டி எடுத்துகிட்டு சிட்டிக்குள்ளே போக முடியாதுங்க.
ஆ அதான் நாலு வண்டி கொண்டு வந்துட்டீங்க இந்த தடவை.
ஏ ஆமாங்க, போயிருங்க.
ஆ கொஞ்சம் கேப் ஆகிடுச்சு. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு.
ஆனால் ரெண்டு மாதம் வந்து இந்த செட்டு ஆல்ட்ரேஷனு, நம்ம கோயில் கும்பாபிஷேக வேலை கொஞ்சங்க, அதனால தான் ஒரு ரெண்டு மாதம் வீடியோ போடலிங்க.
சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஆ அண்ணா இதோட விலைங்கண்ணா?
ஆனால் எழுபது ரூபா கேட்குதுங்கண்ணா.
எழுபது.
ஆமாங்க.
ஆ இது கம்மி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
அண்ணா இங்கே வ வர்றவங்களுக்கு பூராமே கம்மி பண்ணி தான் கொடுத்துட்டு இருக்குங்க.
சரி சரிங்கண்ணா,
நம்ம சொல்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபா மூணு ரூபா எப்பயுமே கம்மி பண்ணி தான் கொடுப்பேன்.
கம்மி பண்ணி கொடுத்துர்லாங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. அண்ணா இதுவும் கோயம்புத்தூர் வண்டிங்களா?
ஆனால் கோயம்புத்தூர் வண்டினால் இது என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா ஒரே ஓனருங்க.
ஒரே ஓனருங்களா?
ஒரே ஓனருங்க.
ஆ
எஃப்சி இன்னும் நாற்பது நாள் டைம் இருக்குங்க.
சரிங்கண்ணா.
கரண்டில் தான் இப்போ வரைக்கும் இருக்குது.
மாடலுங்கண்ணா?
மாடல் வந்து தொண்ணூற்றி ஒம்போதுங்க.
தொண்ணூற்றி ஒம்பது சிங்கிள் ஓனர்.
தொண்ணூற்றி ஒம்பது சிங்கிள் ஓனரு.
பரவாயில்லைங்களே.
நீங்கள் பாருங்கள், இந்த நாலு வண்டியுமே பாடி லைன் யாரும் குறை சொல்ல முடியாது.
ஆ சரிங்கண்ணா.
இந்த தடவை அந்த மாதிரி ரொம்ப செலெக்ஷன் பண்ணி எடுத்ததுங்க.
ஆ ஆ மெயினாண்ணா பாடி எப்படி இருந்தாலும் மக்கள் ரெடி பண்ணிடுவாங்க.
வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். ம்
ஆனால் அந்த இன்ஜின் மட்டும்தான் மெயினாக.
ஆ இன்ஜின் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தால் மட்டும்தான் உள்ளே வண்டியை விடுவானுங்க, இல்லைன்னா வேணான்றீங்க.
சரி சரிங்கண்ணா. ஆ
ரெண்டாவது பாடி லைன் ஒரிஜினாலிட்டி வேணும்னா என்ன நம்ம டிங்கரிங் பார்த்தாலும் அந்த ஒரிஜினாலிட்டி வராது.
அதான் சரிங்கண்ணா. ஆ
இது நாலு வண்டியுமே சூப்பராக இருக்குது.
சரிங்கண்ணா. நல்லா லுக்காக இருக்குங்க வண்டி.
கோயம்புத்தூர் வண்டி ஒரு ஓனர் கிடைக்கிறது ரொம்ப ரேர் இல்லைங்களா.
ஆமாங்க. இதோட விலைண்ணா?
ஆனால் இது வெறும் ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம்ண்ணா.
ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாங்களா?
ஆமாங்க, சிங்கிள் ஓனர்.
சிங்கிள் ஓனர் வண்டி ஐம்பது ரூபா, அதுவும் கோயம்புத்தூர் வண்டி.
எல்லாம் அறுபத்தஞ்சு ரூபா கேட்பாங்க.
சரிங்கண்ணா.
நம்ம ரொம்ப கேப் விட்டு நம்ம லோ பட்ஜெட் தானே அதிகமாக பண்ணுறோம்.
ஆ சரிங்கண்ணா. ஓட்டி பழகுறதுக்கு யூஸாக இருக்கும் நல்லா.
ஓட்டியும் பழகலாம், நிற்காம ஐநூறு கிலோமீட்டர் போகலாம்.
ஆ சிங்கிள் ஓனர் தானேங்க, அப்படியே அவங்களும் வச்சுக்கலாம்.
ஃபேமிலி அஞ்சு பேருக்கு ஓகேண்ணா.
சரிங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
சரி அண்ணா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுங்க, ரெண்டே ஓனர்.
எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வரைக்கும் கரண்ட்டு.
கோல்டு கலர்ண்ணா.
ஆமாம், கோல்டு வண்டி அட்டகாசமாக இருக்கும்.
ஆ, இன்டீரியர் பார்த்துட்டோமா?
வா வாங்க இன்டீரியர் பார்ப்போம். இதில் டயர் மட்டும் கொஞ்சம் ஒரு காப்பாட்டணுங்க.
சரிண்ணா.
டயர் பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக சொல்லிடணும்ல,
ஆமாங்க. நான் லாங்கிலேருந்து வர்றவங்க.
நம்பி வரணுங்கிறக்காக தானே எல்லாமே சொல்லிடுறது.
ஆமாம்.
ரெண்டாவது இது போக நம்மளுக்கு ஃபோன் போடுவாங்க.
சரிங்க.
நான் எல்லா பீஸையுமே தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி அவங்களுக்கு திருப்தினா மட்டும்தான் வர சொல்லுவேன்.
ஓ சரி சரிங்கண்ணா. ஓ, லாங்கிலேருந்து வர்றவங்களுக்கு.
ஆமாங்க,
ஆ, பக்கத்தில் இருக்கவங்க வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பாக.
ஆ, லாங்கில் இருக்கவங்களுக்கு நம்ம தெளிவாக சொல்லிட்டோம்னா பார்த்துட்டு.
அவங்க அவங்க ஒரு ஆயிரம் ரூபா செலவு பண்ணி வர்றாங்க அப்படின்னா அது மனசு கஷ்டப்படக்கூடாதுல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இதோட விலைன்னா
ஆனால் எண்பத்தஞ்சு ரூபா கேட்குதுங்கண்ணா.
எண்பத்தஞ்சு.
ஆமாம், எஃப்சி இருபத்தாறு வரைக்கும் கரண்டுங்க.
சரிங்கண்ணா. இது
இந்த ரெண்டரை வருஷம் லைவில் இருக்குங்க.
நேரில் வந்து அனுசரித்து கொடுத்துருங்க.
அது நான் கொடுத்துருவேன்.
சரிங்கண்ணா. ஓகே
நம்பி வரலாம் ஐஸ்வர்யம் கார்ஸை.
ஓகேங்கண்ணா. ஸ்கார்பியோ அண்ணா.
ஆனால் ஆமாண்ணா, ஆனால் செவன் சீட்டு நிறைய கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
சரிங்கண்ணா.
நானும் ஒரு மூணு மாதமாக
ஆ
ரெண்டு வண்டி எடுத்துகிட்டு வந்தேன்.
சரிங்கண்ணா.
ஒரு வண்டி குட் கண்டிஷன், ஒரு வண்டி கொஞ்சம் ரெடி பண்ணணும்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு மூணு ஓனருங்க.
சரிங்கண்ணா.
அலாய்ஸு ஜம்முன்னு இருக்கு இன்ஜின்லாம். ஏசி ஃபுல் கண்டிஷனுங்க, ஒர்க்கிங்கு.
ஆ
எடுத்துகிட்டு போனவங்களும் எந்த செலவும் இல்லைங்கண்ணா. எஃப்சி எஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தாறு வரைக்கும் லைவுங்க, லைவுனுங்க.
குதிரைன்னு சொல்லலாம் அண்ணா. ஆ ஆ அலாய்
அட்டகாசமாக இருக்கும் வண்டி. இன்னோவாவில் போகிற ஃபீலிங் வரும்.
ஓகேங்கண்ணா. லெதர் சீட்டு தான் போட்டிருக்காங்க.
லெதர் தான் இன்ஜின்லாம் ஃபுல் கண்டிஷனுங்கண்ணா.
சரிங்கண்ணா. அதான் அதான் நீங்கள் மொதவே சொல்லிட்டீங்களே, இன்ஜி இன்ஜினுக்கு.
ஆமாம், ஏன்னா இன்ஜின் சரியில்லைன்னா உள்ளே விடவே மாட்டேன், வேணான்ட்டு.
ஆமாம், ஆஃபீஸ்க்குள்ளேயே வராதுன்ட்டீங்க இல்லைங்களா?
ஆமாங்க, நம்பி வர்றாங்க.
ஆ, பின் சீட்டு மடக்கி இருக்குங்க.
ஆ, மடக்கிற டைப் தாங்க இது, ஆல்ட்ரு.
சரி சரி. ஆ ஓ, அப்படியே குதிரை மாதிரி நிற்கிது அண்ணா.
ஆமாங்க, ஒன்றுமில்லை. இந்த அலாய்ஸ் நம்ம போகணும்னாலே டயர் அலாய்ஸுக்கே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபா வேணும்.
சரிங்கண்ணா. ஆ, அறுபதாயிரம் வருங்களா?
அறுபதாயிரம் ரூபா.
ஆ, இதோட விலைண்ணா?
ஆனால் ரொம்ப சீப்பாக ரெண்டு பத்து கேட்குறேன்.
ரெண்டு பத்து.
ஆமாங்க, ரெண்டரை வருஷம் எஃப்சி லைவில் இருக்குது.
ஆ அண்ணா சாண்ட்ரோ.
ஆனால் ஆமாங்கண்ணா, சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க, ரெண்டு ஓனருங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. ஆ
இன்சூரன்ஸு ஒரு வருஷம்ங்க கரண்ட்டு.
ஆ
எஃப்சி மட்டும் முடிஞ்சிருக்கு, எடுக்கணும்.
சரிங்கண்ணா.
மற்றபடி டயர் பாயிண்ட்டு எல்லாம் இன்டீரியர்லாம் ஜம்முன்னு இருக்கும். ஏசி குட் கண்டிஷனு, பேட்ரி புதுசு, இன்ஜின் அருமையாக இருக்கும்.
சரிங்க.
வாங்க இன்டீரியர் பார்க்கலாம்.
இல்லை, வெளியிலேருந்து பார்க்கும்போதே நல்லா தெளிவாக இருக்குது.
சூப்பராக இருக்கும்.
ஓ, சூப்பர் அண்ணா.
சீட் கவரு எல்லாம் அருமையாக இருக்கும்.
ரெண்டு விண்டோ பவர் உண்டு அண்ணா.
ஆமாங்க, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும்.
இதோட விலைன்னா?
ஆனால் ஒன்று எழுபது கோட் பண்ணிருக்கலாம்.
ஒன்று எழுபதுங்க.
ஆமாம், நேரில் வந்தாங்கன்னா பேசிக்கலாங்க.
ஆ, பேசிக்கலாங்க.
ஆமாம்.
சரி அண்ணா. ஆனால் ஸ்விஃப்ட்டில் கோல்டு கலர் ஒன்று.
ஆனால் ஸ்விஃப்ட்டில் வந்து விஎக்ஸ்ஐங்க பெட்ரோல் ப்ளஸ்ஸு எல்பிஜி எண்டாஸுங்க புக்லேயே.
சரி அண்ணா. ஆ, எ என்டாஸ் இருக்குங்க.
சீக்வன்ஸ் கிட்டுங்க, ரவுண்ட் டேங்க்.
சரி சரி அண்ணா.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரவுண்ட் டேங்க் போட்டு எண்டாஸ் பண்ணுறதுக்கு நாற்பது ரூபா வருங்க.
ஆ,
அஞ்சு கிலோமே அலாய் வீலுங்க.
சரி அண்ணா.
டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்குங்க.
ஆ,
வாங்க இன்டீரியல் பார்ப்போம்.
டிஎன்
வண்டியில் ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட கிடையாதுங்க.
ஆ டிஎன் அறுபத்தொம்போது.
ஆமாங்க, கோயில் பெட்டிங்க,
சரி சரி அண்ணா. ஆ,
அட்டகாசமாக இருக்கும்.
நல்லா இருக்குங்கண்ணா இன்டீரியர்.
எடுத்துகிட்டு போனாங்கன்னா உங்களுக்கு ஒரு செலவும் இல்லைங்க, அப்படியே ஓட்டிக்கலாம்.
ஆ ஆ, நம்ம சொல்ல வேணாம், நேரில் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கே தெரியும்.
ஆ, நேரில் பார்க்கலாம். எந்த வண்டியுமே இங்கே குறையாக நிற்காதுங்க.
ஆ, செட்டு கிட்டெல்லாம் போட்டு நல்லா இருக்குல்லண்ணா உள்ளெல்லாம்.
ஆமாங்க. கேஸ் டேங்க் பார்க்கணுங்களா?
ஏண்ணா?
காட்டணுமா? கேஸ் டேங்க் காட்டிக்கலாமா?
ஆ, காட்டிக்கலாண்ணா. ஓ, ரவுண்ட் டேங்கு.
ஆமாங்க.
ஆ,
அந்த டேங்க் போட பின்னாடி லக்கேஜ் வைக்க முடியாதுங்க.
சரி சரி அண்ணா. சூப்பர் அண்ணா. கோல்டு கலர் ஏண்ணா?
ஆமாங்க. வீட்டில் தங்கம் இருக்கோ இல்லையா, இதை நிப்பாட்டினா தங்கம் அதிகமாக இருக்கிற மாதிரி கணக்காயிரும்.
ஆ, இதோட விலை என்ன?
ஆனால் ரெண்டே கால் ரூபா கேட்குதுண்ணா, வந்தாங்கன்னா அனுசரித்து பேசிக்கலாங்க.
சரிங்கண்ணா,
ஆ, பண்ணிக்கலாங்க.
அனுசரித்து கொடுத்துடலாம். ஓகேங்கண்ணா. அண்ணா, ஸ்விஃப்ட்டில் கோல்டு கலர் ஒன்று, ரெட் கலர் ஒன்று கொண்டு வந்திருக்கு.
ரெட்டு ஒன்றுங்க. இது ரெண்டாயிரத்தி ஏழுங்க, மூணு ஓனருங்க.
ஆ, சரிங்கண்ணா.
இது விஎக்ஸ்ஐ பெட்ரோல்.
விஎக்ஸ்ஐ பெட்ரோல் பெட்ரோல் வண்டி.
ஆமாங்க, பெட்ரோல் மட்டும்தான்.
ஆ,
மற்றபடி இன்ஜின் இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இதுவும் அலைஸ் தான், நாலு வீலுமே அலாய் வீலு.
அலாய் வேலு. ஆ,
எஃப்சி இன்சூரன்ஸும் எடுக்கணுங்க.
சரிங்கண்ணா.
மற்றபடி வண்டி சூப்பராக இருக்கும். இந்த இன்டீரியல் பாருங்கள்.
ஓ, ஒரு நாலு பவர் விண்டோ.
ஆமாங்க
ஆ, டச்சு ஸ்க்ரீன் அண்ணா.
ஆமாங்க.
ஆ, வண்டி நல்லா இருக்குங்கண்ணா.
காலேஜ் பசங்களாம் அந்த கலர் ரொம்ப விரும்புவாங்க, ரெட்டு
ஆமாம் ஆமாங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்கு அண்ணா.
தெளிவாக இருக்குங்க.
ஆ, இதோட விலைங்கண்ணா?
அண்ணா இது ரெண்டு ரூபா கோட் பண்ணிடலாம்.
ரெண்டுங்க.
இதே ஆமாங்க, பேசிக்கலாம்.
ஆ நேரில் வந்தால் பேசிக்கலாம்.
ஆ பேசிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
ஓகே
அண்ணா ஐட்டனுங்க.
அண்ணா ஆமாண்ணா, ஹுண்டாய் ஐ டென்னு பெட்ரோலுங்க.
சரிங்கண்ணா.
மூணு ஓனருங்க.
சரிங்கண்ணா.
டிஎன் ஐம்பது, திருவாரூருங்க ரிஜிஸ்ட்ரேஷனு.
ஆ திருவா திருவாரூர் வண்டிங்களா?
திருவாரூர் வண்டி.
சரிங்கண்ணா.
ஓனர் மாறிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு திருவாரூர் ரிஜிஸ்ட்ரேஷனு.
சரி சரிங்க. ஆ
வண்டி சூப்பராக இருக்குது. இன்ஜினு, டயரு, அண்டர் பார்ட்ஸ் எல்லாம் மாறி மாறி. ஏசி ஃபுல் கூலிங்க.
ஆ சரிங்கண்ணா.
வாங்க இன்டீரியல் பார்க்கலாம். எஃப்சி எடுக்கணும்னா ஆ முடிஞ்சதுங்க.
எஃப்சி எடுக்கணுங்களா? சரிங்கண்ணா. ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வருதுண்ணா.
இந்த ஆமாங்க.
இன்டீரியர்லாம் நல்லா இருக்குங்கண்ணா.
வண்டி அருமை. இங்கே இருக்கிற வண்டி எதுவுமே குறை சொல்ல முடியாது. அதுக்கு தான் எடுப்பேன்.
ஆ இன்ஜினுக்கு இன்ஜினுக்கு கேரண்டி கொடுத்துட்றீங்க அண்ணா?
சூப்பராக இருக்குண்ணா.
ஆ
இந்த வண்டியில் நம்மகிட்ட எந்த வண்டி எடுத்தாலும் கேரண்டி கொடுக்குறேன்.
சரி சரிங்கண்ணா. இதோட விலை என்ன?
ஆனால் ஒன்று தொண்ணூறு கோட் பண்ணியிருக்கேன்.
ஒன்று தொண்ணூறுங்க.
அவங்க நேரில் வரட்டுங்க, அப்புறம் பேசிக்கலாங்க.
பேசி கொடுத்துருக்கேங்க.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா.
அண்ணா நம்ம நிஸ்ஸானுங்க.
நிசானுங்களா?
ம் மைக்ரா நிசானை ஸ்போர்ட்ஸுக்காகவே கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபா செலவு பண்ணி ரெடி பண்ணிருங்க.
என்ன சொல்கிறீங்க? ஆ அப்படிங்களா?
ரெடி பண்ண வண்டிங்க. ஆமாங்க. அட்டகாசம்.
பார்க்குறதுக்கு ஃபாரின் கார் மாதிரி இருக்குண்ணா.
இப்போ ஃபாரின் மாதிரி இருக்க மாதிரி இந்தியாவில் இந்த மாதிரி ஒரு கார் பார்க்க முடியாது. ஒரே டோர்,
அப்படிங்களா? ஒரே டோருங்களா?
ஒரே டோர்.
ஓ பெரிய டோராக இருக்குங்க.
காலேஜ் பசங்களுக்கு அட்டகாசமான வண்டி. இன்ஜின்லாம் பட்டை கலப்பம்.
ஓ என்ன இவ்வளோ அட்டகாசமாக இருக்குண்ணா.
இந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு இங்கே இல்லை. இப்போ
ஆ பாருங்க என்ன மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க.
ஃபுல்லாக கேரளா விட்டு பண்ணாதுங்க.
டச்சு ஸ்க்ரீன் வேறு,
ஆமாங்க.
எல்லாமே ரெட்டாக இருக்காண்ணா.
வேறு லெவல் நான் வண்டி. இன்ஜின்லாம்
ஆ மேலேயும் பாருங்கள் ரெட்டு தான். ஒரு டோரில் நான் இப்போ தாங்க நான் வண்டியை பார்க்குறேன்.
சிங்கிள் டோர் தான்.
ஆ
ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க.
நிசான் மாதிரியே தெரியல என்ன வண்டி.
ஆமாங்க. எல்லாமே ஆல்ட்ரு தான்.
ஆ ஓ இப்போ தாங்கண்ணா தெரியுது. பின்னாடி நிசான்னு போட்டது இப்போ தான் தெரியுது.
ம் பின்னால் நிசான் போட்டு மாதிரி நிசான் மைக்ரா
ஆ ஓ செம லுக்காக இருக்குண்ணா. பெட்ரோல் வண்டிண்ணா?
பெட்ரோல்.
ஆ யாருக்கு கிடைக்க போகுது அந்த வண்டி?
அந்த அதிர்ஷ்டசாலி வருவாங்கல்ல ஐஸ்வர்யம் கார்ஸை தேடி.
இது கண்டிப்பாங்கண்ணா ரோட்டில் போனால் ஃபாரின் கார் தான் சொல்ல நினைப்பாங்க எல்லாம். இதோட விலைண்ணா?
அண்ணா செலவு பண்ணதெல்லாம் கேட்கலைங்க. வண்டிக்கு மொத்தத்துக்கே நான் மூணு லட்சம் தான் கேட்குறேன்.
ஓ செலவு பண்ண காசை தான் கேட்குறீங்க.
வெறும் மூணு லட்சம் கொடுத்தா போதும்.
ஓ இந்த வண்டிக்கு
இன்னைக்கு ஆல்ட்ரு இல்லாமல் வண்டி மூணு ரூபாய்க்கு போகுது இந்த மாடல்.
இந்த வண்டி செலவு பண்ணது மூணு லட்சம், நீங்கள் அது மட்டும் போதுங்கிறீங்க.
ஆமாம், அது மட்டும் போதும். நம்மளுக்கு நேம் தானே முக்கியம்.
சரிங்கண்ணா சரிங்க. கண்டிப்பாங்கண்ணா இந்த வண்டிக்கு கண்டிப்பாக நிறையா பேர் வருவாங்க. ஓகேங்கண்ணா.
ஆனால் ஓம்னியில் ரொம்ப லோ பட்ஜெட் ஒரு வண்டி இருக்குது.
ஆ.
நைன்டி நைன் மாடலுங்க.
தொண்ணூத்தொம்பது மாடல்.
எஃப்சி ஒன் இயர் லைவுங்க.
ஆ.
கேஸ் என்டாஸ்மெண்ட்டுங்க.
சரிங்கண்ணா.
சூப்பராக இருக்கும் வண்டி இன்டீரியர்லாம் பாருங்கள்.
ஓ, கேஸ் என்டாஸ் இருக்குது.
இது ஆமாங்க.
ஆ.
ஒரு சின்ன வியாபாரி தொழில் பண்ணுறவங்களுக்கும் ஓகேங்க.
ஆ.
அஞ்சு லட்சம் நம்ம ஆட்டோ எடுத்து லோடு அடிக்கிறதுக்கு இது பெஸ்ட்டுங்க.
ஆ. ஆ. சரிங்கண்ணா.
டோர் பேடு அப்பல்சரி சீட் கவர் எல்லாமே புதுசுங்க.
ம். ஓ, சீட் கவரெல்லாம் பு புதுசாக போட்டிருக்கு.
இல்லை ஆமாங்க, எல்லாமே போட்டு நீட்டாக இருக்குது. இன்ஜின் ஃபுல் கண்டிஷன் தான்.
ஆ. ஓகேங்கண்ணா.
இன்ஜின்லாம் அருமையாக இருக்குது.
ம். அண்ணா, இதோட விலைண்ணா?
ஆனால் வேறு ஐம்பத்தெட்டு ரூபா கேட்குதுங்க.
சரிங்கண்ணா.
நேரில் வரட்டுங்க, அனுசரித்து கொடுத்துடலாங்க.
ஆ. ஓ, அதுலேயே அனுசரித்து கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
ஓகேண்ணா.